Manamum nalamum. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vegetable kurma எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் vegetable kurma வைக்கிறதுக்கு ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரிஞ்சு தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், பட்டை கொஞ்சம், லவங்கம் வந்து ஒரு 8 பீஸ் எடுத்திருக்கேன். ஏலக்காய் ஒரு 3 பீஸு, பிரிஞ்சி இலை 2. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு சின்ன தேங்காய் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கலாம் குருமாக்கு. பாருங்கள், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, 8 லவங்கம், 3 ஏலக்காய், அப்புறம் 2 பிரிஞ்சி இலை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுடலாம். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சிட்டோன்னா பட்டை ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலையை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு, எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம் நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டும் சம அளவு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி. தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து காய்கறியை சேர்த்துக்கலாம். முதல்ல பீன்ஸ் போடுங்க.
அப்புறம் கேரட்டு, முருங்கைக்காய் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் குருமா. அதனால தான் நான் முருங்கைக்காய் சேர்க்குறேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்குதோ அதை சேர்த்துக்குங்க. இது ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதங்கணும் இந்த காய்கறி. அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்க்கறது, மசாலா சேர்க்கறதெல்லாம் சேர்க்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டு முதல்ல ஒரு 2 நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். பாருங்கள், நான் 1 டீஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு போட்டு முதல்ல அது வேகட்டும். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா காய்கறி சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சு அப்படியே வேக விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூள் மசாலாலாம் சேர்க்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. காய்கறி கொஞ்சம் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து மசாலாலாம் சேர்க்கலாம். முதல்ல ஒரு கையளவு புதினா சேர்த்துக்குங்க. அப்புறம் கரம் மசாலா பொடி,
இது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
கொஞ்சம் பெருஞ்சீரக பொடி, மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கிடலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை ஒரு நிமிஷம் அப்படியே விடுங்க, மூடி வைங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சோன்னே மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன். நான் வைக்கிற குருமா வந்து ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம் நல்லா தாராளமாக.
இதை ஒரு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு கலர் கிளறிட்டு, உங்கள்கிட்ட சூடாக தண்ணி இருந்ததுன்னா சூடாக தண்ணி ஊற்றுங்க. வேலைக்கு போகிற சமயம்னா சூடாக தண்ணி வச்சு ஊற்றுங்க. அப்போது டக்குன்னு குருமா வந்து காய் வெந்துடும். நான் வந்து கொஞ்சம் லைட்டான சூட்டில் இருக்க தண்ணி தான் ஊற்றுறேன். அப்போ தான் காய்கறி வந்து டக்குன்னு வேகும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இந்த காய்கறி வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. காய் வெந்துடுச்சான்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா அமுக்குனா அமுங்குது பாருங்கள். நல்லா அமுக்குனா அமுங்கணும். நல்லா அமுங்குது. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு சின்ன தேங்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நல்லா மாயி அரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், தேங்காய் மிக்சியும் நல்லா அலசி ஊற்றிக்கங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. நீங்கள் மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தோன்னே குருமாவை இறக்கிடணும். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோன்னே இறக்கிடலாம் நம்ம. பாருங்கள், குருமா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிக்கலாம்.
இந்த மாதிரி குருமா செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.